ஏங்கண்ணா வேற எங்கண்ணா?
லண்டன் நீங்க போக போறதா சொல்றாங்க, எப்ப பயணம் மேற்கொள்ள போறீங்க?
அண்ணா அதற்கான அதற்கான நேரம் வரும்போது சொல்றோங்கண்ணா.
பாஜகவுடைய
இன்னும் நேரம் இருக்கு. கட்சி தலைவர்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரம் வரும்போது நிச்சயமா நான் சொல்றேங்கன்னா. இன்னும் டைம் இருக்கு, ரெண்டு மூணு மாசம் இருக்கு. போகும் பொழுது கட்டாயமா உங்கள்கிட்ட சொல்றோங்கண்ணா.
சார், விக்கிரவாண்டி இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு மக்களுக்கும் கூட எங்களுடைய வேண்டுகோள், எல்லாரும் வந்து வாக்களிங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து நான் ஒரு மாநில தலைவராக அது வாக்கு சேகரிக்க கூடாது, எல்லாரும் வாக்களியுங்க. உங்களுக்கு தெரியும், எல்லா அரசை பார்த்துட்டீங்க, மூன்றாண்டு காலம் அரசுங்க அரசனுடைய ஆட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லவர்களுக்கு வாக்களிங்க, ஒரு பெரிய மாற்றத்திற்கு வாக்களிங்க. விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரரும் நீங்க வாக்களிக்க வேண்டும். அதான் எங்களுடைய வேண்டுகோள். அன்னைக்கு முதலமைச்சரை சந்திச்சாதான் மருமகனை சந்திச்சாரா? லீலா பேலஸ்ல யாரை சந்திச்சாருன்னு அந்த மர்மங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும். முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இன்னைக்கு திமுகவினுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலையும் மகன் மகன் கையிலையும் இருக்கு. யாரு வந்தாலும்.